உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன்னு நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கிறீங்க. வேறு எதுவும் இல்லைங்க, நம்ம நரேந்திர தாஸ் மோடி ஐயா அவர்கள் பிரச்சாரம் இப்போல்லாம் பார்த்தோன்னா அதிக அளவில் பார்த்தோன்னா பேச்சுக்கள் மத ரீதியாக தான் போயிட்டு இருக்குது. அதுக்கு உதாரணமாக ராஜஸ்தானை சொல்லலாம். ராஜஸ்தானில் பேசுகிறப்போ என்ன ஆச்சுன்னா, இந்துக்கள் இட இடஒதுக்கீடை பற்றி ஒன்று பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் அமித்ஷா ஐயா அவர்கள் பார்த்தோம்னா தெலுங்கானாவில் ஒன்று தேர்தல் அப்போ ஒன்று பேசுகிறாங்க, இஸ்லாமிய இட இடஒதுக்கீடை நாங்கள் முற்றிலுமாக ஒழிப்போம். இந்த ஒழிப்போன்ற இந்த மத ரீதியாக தான் இருக்குது அவர் பேசுன. அமித்ஷா வந்து இடஒதுக்கீடை காலி பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இதை வச்சு தமிழ்நாட்டில் ரொம்ப ஒரு வெல்னஸாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. மோடி வந்தால், மோடி மறுபடியும் மீண்டும் வந்தால் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு அளிக்கப்படும் சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பெல்ட் அடிச்சுட்டு இது நான் பேசலை, வேற மாதிரி டப்பிங் பண்ணியிருக்காரு. தெலுங்கானா முதல் முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி டப்பிங் பண்ணி ஏமாத்துறாரு ஏமாத்துறாரு பேசிட்டு இருக்கிறாங்க. ராஜஸ்தானில் மோடி ஐயா பேசிய பேச்சுக்கள் என்ன, அதை வந்து நம்ம பார்க்குறோன்னா நம்ம பார்த்துக்கோம். இப்போ தேர்தல் தேர்தல் ஆணையம் அவங்க கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா என்ன பேசினாலும் அவங்களுக்கு சப்போர்ட்டாக தான் வராங்க. இப்படி வந்து ஒரு பிரதமர் ஒரு மக்களை பிரித்து பேசுறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தண்டனைக்குரிய விஷயம். இப்படி ஏன் பேசுகிறாரு அவர், ஏன் அவங்களும் மனிதர்கள் தானேன்ற ஒரு கே கேள்வி தான் நமக்கு மேலே வருது. ஏன்னா இஸ்லாமியர்கள்லாம் சுதந்திரத்துக்கு அதிக அளவு போராட்டம் பண்ணாங்கன்னு வரலாறு சொல்லுது. முத்து பிரகாஷ் சொல்லலை, வரலாறு சொல்லுது. இதுக்கு உதாரணம் இந்தியா கேட்டில் எழுதி வச்சிருக்கக்கூடிய அந்த இந்தியா கேட்டுடைய இந்த வாசல் எழுதப்பட்டிருக்கிற அந்த கூடிய அந்த கேட்டில் அதிக அளவு சுதந்திர போராட்ட வீரர்கள் பேரே பார்த்தோன்னா இஸ்லாமியர்கள் பேர் தான் இருக்கும். இப்போ நீங்கள் நம்மளனாலும் பார்த்துக்கலாம். இவர் வந்து இஸ்லாமிய இடஒதுக்கீட்டை ரத்து பண்ணிட்டு இந்துக்களுக்கு இடஒதுக்கீட்டை அதிகரிப்பான்னு சொல்கிறாரா, அல்லது இடஒதுக்கீட்டை காலி பண்ணிக்கிட்டு மொத்தமாக வந்து பணத்தையும் ப பணக்காரனுக்கு அடிப்படையில் இடஒதுக்கீடை தருவாரான்றது நம் இந்த ஜூன் நாலாம் தேதி தான் நமக்கு தெரியும். இதுதான் உண்மை சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் விடைபெறுவது உங்கள் Muthu Reports சார்பா முத்து பிரகாஷ். பாய் பாய்.